ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவர் எங்கள் வீட்டு சின்ன வாள். இவர் கிரிக்கெட் பார்க்கும்போதெல்லாம் ஒரு பேட்டும் கையோடு தான் பார்ப்பார். டிவி என்றைக்கு பந்தாட போகிறாருன்னு தெரிலிங்க. அங்கே சதம் அடித்தா இவர் இங்கே பேட்டை தூக்கிடுவாருங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஆஃப் ஸ்பூன் மிளகு, ஆஃப் ஸ்பூன் சோம்பு, ஒரு கீற்று போல் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது மூணையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஒரு பத்து பல் போல் பூண்டு, ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்து திரும்பவும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம், தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயமும் கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு பச்சை மிளகா பூண்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே சின்ன வெங்காயத்தை வெட்டிக்கலாம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதோட ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கலாம். அரைச்சி வச்ச விழுதியும் சேர்த்து அதோடு சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கணும். அடி பிடிக்காத அளவு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விடணும். பச்சை வாசம் ஸ்மெல் போகணும். அதோடு சேர்த்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா மேஷற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைக்கலாம். அதுக்குள்ளே புளி தண்ணியை ரெடி பண்ணிடலாம். திப்பி இல்லாமல் புளி தண்ணியை வடிகட்டி வச்சுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகி வந்துச்சு.
Saya. Ati வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி
அதோட ரெண்டு ஸ்பூன் போல் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடணும்.
அடுத்து வாத்தி ரைடு வாத்தி.
நல்லா வதக்கி விட்டு ரெண்டு சொம்பு போல் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்து வரும்போது தான் புளி ஆட் பண்ணணும். உப்பு செக் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொதித்து வருது. புளி தண்ணியை நல்லா ஆட் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா சுண்டி வரும்போது மீன் அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விடணும். ஒரு ரெண்டு கலர் கலரி
இதே மாதிரி குட்டியா அடுத்து வந்து அந்த ரெக்டாங்கிள் ஷேப்ல இது மாதிரி தான் இல்லை.
மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மீன் குழம்ப வேக விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அது வந்து
மேலாக்க கறிவேப்பிலை தூவி மூடி வைக்கலாம். அடுத்து நம்ம வீட்டு வாளுக்கு சாப்பாடு பரிமாறலாம்.
அது மாதிரி அந்த அந்த ஃபோட்டோ மாதிரி இப்படி ரெக்டாங்கிள் ஷேப்ல ஃபோட்டோ மாதிரி ரெக்டாங்கிள்.
சுட சுட சோறு,
இல்லை, அது மாதிரி தான் இல்லை. இந்த ப்ரௌன் கலர்ல இருக்குல்ல, அது மாதிரி தான் இல்லை. கோல்டு கலரில் ப்ரௌன் கலர்ல அது மாதிரி இல்லை.
வறுத்த மீன் ரெண்டு பீஸ் வச்சு மீன் குழம்பையும் மேலாக்கா ஊற்றி நம்ம வாழை சாப்பிட சொல்லலாம்.
நல்லா
Thank you.
இல்லை.